இது வகுப்பு பதிமூன்று, தொல் பழங்கால தமிழகம். அதாவது முதல்ல தொல் பழங்காலம் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்குவோம். நம்ம முதல்ல தொல் பழங்காலம் என்பது கற்காலம் தொடங்கிய காலத்திற்கும் மனிதர்கள் எழுதும் பழக்கம் தோன்றியத்திற்கும் இடைப்பட்ட காலம் என கருதப்படுகின்றன. இது கிட்டத்தட்ட மூணு புள்ளி மூணு மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு மனிதன் கல் கருவிகளை பயன்படுத்திய தொடங்கியதன் முதல் முதல் ஐயாயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்பு எழுதும் முறைமைகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ள வரையிலும் ஆன காலம் என வரையறுக்கப்படுகிறது. எப்ப three point three millions to five thousand three hundred year அந்த டைம்குள்ள. ஏன்னா ரிவர்ஸில் தான் நம்ம போவோம், புது ஆண்டுக்கு முன்னா ரிவர்ஸில் போவோம். ஸோ ரிவர்ஸில் போட்டோம். இந்த மெசபடோமியா, சுமேரியா, சிந்து சமவெளி நாகரீகம், பண்டைய எகிப்து நாகரீகம், இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா முதன்மை நாகரிகங்கள் நமக்கு எல்லாமே தெரியும். இவங்க அனைத்துமே பார்த்தீங்கன்னா சொந்த எழுத்துக்களை கொண்டிருந்தன. அதனால வ வரலாற்று பதிவுகளும் அவங்க கிட்ட இருக்குது. இது வெண்கல காலத்திலேயே தொடங்கிவிட்டது என சொல்லலாம். அண்டை நாகரிகங்கள் இவற்றை பின்பற்றும் பொழுது மற்ற பெரும்பாலான நாகரிகங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இரும்பு காலத்தின் போது இருந்தது. இப்ப எப்பவுமே தொல் பழங்கால நாகரிகம் பார்த்தீங்கன்னா கற்காலம், வெண்கல காலம், இரும்பு காலம் என்று மூன்றாக பிரிக்கலாம். இது அமெரிக்கா, ஒசியானா, ஆஸ்திரேலியா மற்றும் சப்சஹாரா ஆப்பிரிக்கா போன்ற நாடுகளில் இதன் தாக்கம் மிக மிக குறைவா இருந்துச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விஷயம் பேசிக்கிட்டே வரும் பொழுது நாம தொல் பழங்காலத்துல தமிழகம் எப்படி இருந்தது, தமிழகமுடைய வரலாறு பார்த்தீங்கன்னா பிற்பழங்கால பண்பாடுலேருந்து தொடங்குது. சரிங்களா? இப்ப அதுதான் நம்ம பார்க்க போறோம். நம்மளுடைய பழங்கால பீலியோலித்திக் பீரியட் அப்படின்னு சொல்லுவோம். கிட்டத்தட்ட காலம் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கேன் எட்டாயிரம் வரைக்கும். அப்ப பயன்படுத்தப்பட்ட கைக்கோடாரிகள், வெட்டுக்கத்திகள், வேட்டையாடுதல் பார்த்தீங்கன்னா உணவு சேகரித்தல் அவர்களுடைய தொழிலாக இருந்தது. அதை வேட்டையாடுறதுக்கும் உணவு சேகரித்துக்கும் பயன்படுத்தப்பட்ட அந்த கைக்கோடாரிகளும் வெட்டுக்கருவிகளும் நமக்கு கிடைச்சிருக்கு. பார்த்தீங்கன்னா ஹேண்ட் ஆக்சிஸ், அதாவது கைக்கோடாரிகள் வெட்டுக்கருவிகள் பேர் பார்த்தீங்கன்னா ஹேண்ட் ஆக்சிஸ்ன்னு சொல்லுவோம். தமிழ்ல இரண்டு வகையான கருவிகள் பெயரிடப்பட்டுள்ளது. ஆங்கிலத்தில் ஹேண்ட் ஆக்சிஸ் அப்படின்ற வார்த்தைகள் மட்டுமே பயன்படுத்தப்பட்டுள்ளது. வேட்டையாடுதல், சரிங்களா, கேதரிங், ஹண்டிங் தான் அவங்களுடைய வேலை. கிளிவர்ஸ், ஓகே. இடைக்கால இடைக்கற்காலம் மீசோலித்திக் பீரியட்னு சொல்லுவோம். கிமு எட்டாயிரத்துலேருந்து ஆயிரத்தி முந்நூறு வரைக்கும். அப்போ நுண் கற்கருவிகள் பயன்படுத்தப்பட்டது. இது என்ன மைக்ரோலித்திக் டூல்ஸ்ன்னு சொல்லுவோம்.
லித்திக் அப்படின்னா கல் அப்படின்னு அர்த்தம். ஸோ மைக்ரோனா நுண், நுண் அப்படின்னா இப்போ ஐ மிக அதாவது ஐந்து சென்டிமீட்டருக்கு குறைவான அளவுடைய அந்த கருவிகள் பயன்படுத்தப்பட்டுள்ளது. அங்கே பார்த்தீங்கன்னா உணவு சேகரிக்கிறதுக்காக அந்த அந்த விதமான ஆயுதங்களை பயன்படுத்தி அனிமல்ஸ் அதாவது விலங்குகள் பறவைகளை வேட்டையாடி இருக்காங்க. சரிங்களா? இடை அதாவது மீசோலித்திக்ல பார்த்தீங்கன்னா நோ மெட்டல் யூசேஜ் அப்படின்னா என்ன அர்த்தம்னா உலோகம் பற்றி இடைக்கற்கால மனிதர்களுக்கு தெரியாது. அடுத்து நியோலித்திக் பீரியட், புதிய கற்காலம் பார்த்தீங்கன்னா கிமு ரெண்டாயிரத்துல இருந்து ஆயிரம் வரைக்கும் வருது. இங்க பார்த்தீங்கன்னா இங்க தான் பாலிஸ்டு. ஆக்சுவலா வந்து கேள்விகள் கேட்பாங்க. எப்படி கேட்பாங்கன்னா பாலிஸ்டு அதாவது மெருகேற்றப்பட்ட கற்கோடாரிகள் எந்த காலத்தில் கைப்பற்றப்பட்ட, அதுக்கு முன்னாடி முன்னாடி வரைக்கும் எந்த வகையிலும் மெருகேற்றப்பட்ட அந்த அந்த மாதிரியான ஆயுதங்கள் நமக்கு கிடைக்கல. ஸோ மெருக் மெருகேற்றப்பட்ட கற்கோடாரிகள், நுண்கருவிகள், விலங்குகளை பழக்கிறாங்க, பயிரிடுறாங்க. குழுக்களின் பெருக்கம், குழுக்கள் பார்த்தீங்கன்னா வேட்டையாடியவர், உணவு சேகரிப்போர், மேய்ச்சல் சமூகத்தினர் இருவிதமான குழுக்கள் ஒரே சமயத்தில் இருந்திருக்காங்க. ஸோ புதிய கற்காலம் பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் அதாவது கா காட்டுத்தனமான காட்டு மிராண்டிகளாக இருந்த இந்த மனிதர்கள் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு மெச்சூர் ஆகி, அதாவது அந்த சமூகத்தின் உயர்ந்த நிலை எப்படி உணவு வந்து சேகரிக்கவோ இல்லை அந்த உணவை வந்து என்ன செய்யலாம், அந்த உணவுகளை வந்து நாமளே வந்து பயிரிடவோ, அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த பயிரிடுவதற்கு தேவையான அந்த எக்யூப்மெண்ட்ஸ் யூஸ் பண்ணி நம்ம என்ன செய்யணும், விளைச்சலை பெருக்கிறதுக்கும் மற்றும் விலங்குகளை பயன்படுத்துறதுக்காக விலங்குகளை பய அதை பழக்குனதும் எந்த காலத்தில் அப்படின்னா புதிய கற்காலத்தில் தான். சரியா? ஸோ பிற்பழங்கால பண்பாடு, ப்ரீஹிஸ்டாரிக் தமிழகம். ஆக்சுவலாக ஹோமினின் அதான் one of the oldest stone age tool in this world made by a human ancestors called hominin had been produced in Tamil Nadu. Hominin என்று அழைக்கப்படும் மனித மூதாதையர் இனத்தால் உருவாக்கப்பட்ட கற்கால கருவிகளையே காலத்தால் முந்திய பகுதியை சேர்ந்த கற்கருவிகள் தமிழ்நாட்டில் உருவாக்கப்பட்டிருக்கின்றன. அதுவும் நமக்கு கிடைச்சிருக்கு. அது எங்க கிடைச்சதுன்னா அதிரம்பாக்கம், குடியம் போன்ற இடங்கள்ல கிடைச்சது. These, these stones are found near the Chennai region, several site, especially at Adirampakkam and Kudiyam. நல்லா ஞாபகம் வச்சுக்கங்க, பழங்கற்கால கருவிகள் எங்கு கிடைத்ததுன்னா அதிரம்பாக்கம் மற்றும் குடியம் என்ற இடத்துல. இந்த கருவிகளுடைய வயதை எப்படி கணிக்கிறது? காஸ்மிக் கதிர்கள் மற்றும் காலத்தை கணிக்கும் அந்த காஸ்மிக் கதிர் ஆய்வுக்கு உட்பட்டப்பட்டன. மேலும் டேட்டிங், என்னது கார்பன் டேட்டிங் பயன்படுத்தியிருக்கலாம். கார்பன் டேட்டிங் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஞாபகம் வச்சுக்கங்க, கார்பன் டேட்டிங்க்கும் காஸ்மிக் ரேக்கும் வித்தியாசம் இருக்கு. கார்பன் டேட்டிங் இறந்த உயிரினங்களுடைய அந்த வயதினை மட்டுமே கணிக்க பயன்படும். ஆனால் இந்த மாதிரியான கருவிகள், ஸ்டோன் அதாவது கற்கால கருவிகள் அதை பற்றிய வயதை கணிக்கிறதுக்கு காஸ்மிக் ரே எவாக்குவேஷன், அதாவது எக்ஸ்போசர் அப்படிம்பாங்க. காஸ்மிக் ரே அந்த கதிர்கள் மூலமாக காலத்தை கணிக்கலாம். அப்படி கணிக்கும் பொழுது அதனுடைய வயது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட one point five to two million years ago, அதாவது சுமார் one point five to two million ஆண்டுகளுக்கு முன்பே மனிதர்கள் தமிழ்நாட்டில் அதிரம்பாக்கம் மற்றும் குடியம் போன்ற இடங்களில் வாழ்ந்ததற்கான நிறைய சுவடுகள் கிடைச்சிருக்கு. உலகிலேயே பார்த்தீங்கன்னா சில இடங்கள்ல தான் மனித மூதாதையர்கள் வசித்த இடங்கள் இருக்கு. நான் சொல்றது ரொம்ப முன்னாடி. ஸோ அந்த மாதிரி இடம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் கொஸ்தலையாறு அப்படிங்கிற இடத்துல என்னாகும் உங்களுக்கு அந்த மனித மூதாதையர்கள் வ வாழ்ந்ததற்கான முக்கிய இடங்களா கிடைச்சிருக்கு. அந்த கொஸ்தலையாறு ரிவர் அப்படிங்கிற ஒரு இடத்துல. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, கேள்விகள் கேட்கலாம். ஏன்னா இது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படிங்கறதுனால நான் தனியாக எடுத்து கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி அதாவது கொஸ்தலையாறு அப்படிங்கிற இடத்துல மற்றும் அதிரப்பாக்கம், குடியம் போன்ற இடங்கள்ல வாழ்ந்த மனிதர்களுடைய பெயர் என்ன அப்படின்னா ஹோமோ எராட்டிக்ஸ். ஹோமோ எரட்டிக்ஸ் அப்படின்னு சொல்லலாம். நல்லா ஞாபகம் வச்சுக்க. இந்த இந்த பேஜில் நிறைய கேள்விகள் கேட்கலாம். அதிரம்பாக்கம், குடியம், சென்னை சுற்றியுள்ள பகுதி. அடுத்தது காஸ்மிக் கதிர் மூலம் காலத்தை கவனிக்கும் ஆய்வு. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா அதனுடைய வயது one point five to two million years ago. அடுத்தது வந்து மனித மூதா மூதாதையர்கள் வாழ்ந்த இடம் பார்த்தீங்கன்னா கொஸ்தலை ஆறு. சரிங்களா? அடுத்தது போகலாம் தொல்லியல் ஆய்வு. தொல்லியல் ஆய்வு ஆர்கியாலஜி அப்படின்னா என்ன? மண்ணில் புதைந்துள்ள கற்கருவிகள், பானைகள், விலங்குகள், மகரந்தங்கள். மகரந்தங்கள் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கங்க. நம்ம பூக்களில் என்ன செஞ்சுருக்கோம்னா அந்த மகரந்தங்கள் பார்த்தீங்கன்னா சரியான இடத்துல விழுந்தா காயாக பூக்கும். அதர்வைஸ் இல்லாத இட இல்லாத போது அது நல்லா காய்ந்து, ஏன்னா மிக மிக சிறியதுன்னும் போதே நல்லா காஞ்சி போயிருக்கும். ஸோ காய்ந்து மண்ணில் கலந்துருக்கலாம், இல்லை நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த ஏதோ ஒரு பொருளில் அதனுடைய மகரந்தங்கள் இருந்திருக்கலாம். ஸோ அந்த மகரந்தங்கள் வைத்தும் அது வந்து என்ன உயிருள்ள பொருட்களா, அது வந்து என்ன ஆர்கானிக் மேட்டர், அதாவது உயிருள்ள பொருட்கள் உருவாக்கப்பட்ட ஒரு உபப்பொருள். ஸோ அதனுடைய அந்த போலன் கிரெயின்ஸ் அப்படின்னு சொல்லுவோம், அந்த போலன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அந்த மகரந்தங்களோட கார்பன் டேட்டிங்க்கு பயன்படுத்தும் பொழுது அதனுடைய ஏஜ் நமக்கு தெரிஞ்சிரும். சரியா? ஸோ தொல்லியல் அகழ்வாய்வு என்றால் என்ன? Archaeological evacuation refer to the digging undertaken to the recover archaeological evidence such as stone tool, pottery, animal bone, pollens in order to understand past lifestyle of human. Understand ஆயிடுச்சுங்களா? தொல்லியல் அகழ்வாய்வு என்றால் என்ன? இந்த காஸ்மிக் கதிர்பாய்ச்சி கணித்தல் நான் முன்னாடி சொல்லு, காஸ்மோஜெனி கதிர்களை பயன்படுத்தி காலத்தை அறியலாம். சரிங்களா?
ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி மூணாம் ஆண்டு சர் ராபர்ட் ப்ரூஸ் ஃப்ரூட் அப்படிங்கிற இங்கிலாந்து நிலவியாளர், நிலவியாளர் அப்படின்னு என்ன அர்த்தம்னா ஜியாலஜிஸ்ட் அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? புவி அமைப்பாளர் அப்படின்னு சொல்லலாம். புவியியல் பற்றிய செய்திகளை படிக்கிறவங்க. புவியியல் வேற, புவி நில நிலவ நில் புவியியலோட நில அமைப்பை பற்றியும் அதில் இருக்கக்கூடிய பொருள்களை பற்றியும் படிக்கக்கூடிய ஒரு பிரிவு தான் ஜியாலஜி அப்படின்னு சொல்லுவோம். அந்த ஜியாலஜிஸ்ட் அப்படிங்கிறவர் என்ன செய்வார் அப்படின்னா அவர் தான் ராபர்ட் ப்ரூஸ் ஃப்ரூட் அப்படிங்கிறவர். ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு எங்க ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம இந்தியாலேயே முதல் முதலாக அந்த ஃபீலியோலித்திக் அப்படின்னு சொல்கிறோம்ல, அப்படின்னு என்ன அர்த்தம்? பழங்கற்கால கருவிகளை முதல் முதல்ல கண்டறிகிறார். எங்க? பல்லாவரத்துல. எங்க? நியர்பை சென்னை. சரிங்களா? இங்க நிறைய கைக்கோடாரிகள் நிறைய கிடைச்சிருக்கு. ஸோ சென்னை வந்து கற்கருவி தொழிலகம் என்று அழைக்கப்படுகிறது. ஏன்? மதராஸ் ஸ்டோன் டூல் இண்டஸ்ட்ரி. நல்லா ஞாபகம் வச்சுக்கங்க. ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு ராபர்ட் ப்ரூஸ் ஃப்ரூட் அப்படின்ற புவியியலார் அல்லது ஜியாலஜிஸ்ட் வராரு. அவர் என்ன செய்யறாரு? முதல் முதல்ல ஒரு பல்லாவரத்து பக்கத்துல, சென்னை பக்கத்துல பல்லாவரம் என்ற இடத்துல வந்து அகழ்வாய்வு மேற்கொள்ளுறாரு. அங்கு பார்த்தீங்கன்னா நிறைய கற்கோடாரிகள் கிடைச்சிருக்கு. ஸோ அதனால தான் ஸோ நிறைய கற்கோடாரிகள் கண்டிப்பா அங்க தயார் செஞ்சிருக்காங்க அப்படின்னும் பொழுது அதனால தான் கற்கருவிகள் தொழிலகம் சென்னை அப்படிங்கிறாங்க. மதராஸ் ஸ்டோன் டூல் இண்டஸ்ட்ரி. அந்த காலத்துல டோட்டலாக எல்லாத்தையும் மதராஸ் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஸோ இப்போ அது எங்கே இருக்குதுன்னா சென்னை அருங்காட்சியகத்தில் வைக்கப்பட்டுள்ளது. In eighteen sixty three Sir Robert Bruce Foote as a geologist from coming from where? England. He first Paleolithic tools at Pallavaram in Chennai. They are earliest found such a tool is India. ஆக்சுவலாக நான் சொன்னேன்ல, ஆல் ஓவர் இந்தியாவில் இந்த மாதிரி ஒரு பழமையான கற்கருவிகள் வேறு எங்கும் கண்டெடுக்கப்படவில்லை ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி மூன்று வரைக்கும். ஸோ அவர் வந்த பிறகு இங்கே என்ன செய்யறாரு? மதராஸ், அதனால நிறைய கற்கோடாரிகளை கண்டெடுக்கிறாரு. அதனால சென்னையை ஸ்டோன் டூல் இண்டஸ்ட்ரி, அதாவது சென்னை கற்கருவி தொழிலகம் என்று அழைக்கிறாரு. சரிங்களா? ஸோ நல்லா ஞாபகம் வச்சுங்க. இது எங்க இருக்கு? சென்னையில இருக்கு. கேள்விகள் கேட்கலாம். சென்னை மியூசியத்துல அடுக்கப்பட்டு உள்ளது. இந்த பழங்கற்கால மனிதர்களோட ஒர்க் என்ன, அதாவது வேலை அப்படின்னு எடுத்துக்கலாம். அவங்களுடைய முக்கியமான தொழில் பார்த்தீங்கன்னா வேட்டையாடுதல். ஏன்னா சாப்பிட்றதுக்கு வேட்டையாடி தான் சாப்பிட்டாகணும். மேலும் இயற்கையாக கிடைத்த பழங்களையும் கிழங்குகள், விதைகள், இலைகளையும் சேகரித்து சாப்பிட்றாங்க.
முக்கியமான விஷயம், பழங்கற்கால மக்களுக்கு வந்து என்ன தெரியாது? இடைக்கற்கால மனிதர்கள் வரைக்குமே உலோகங்கள் தெரியாது, மண்பாண்டங்கள் செய்வது தெரியாது. நம்ம முன்னாடியே பார்த்தோம். எங்கே பார்த்தோம்? அதனால தான் முன்னாடி ஜஸ்ட் கொடுத்துட்டேன். இடைக்கற்காலம் வரைக்குமே நோ நாலேஜ் ஆஃப் மெட்டல். ஓகேங்களா? ஸோ பழங்கற்கால மனிதர்களுக்கு கண்டிப்பாக அதை பற்றிய செய்தி தெரியறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. அதனால் இரும்பும் தெரியாது, உலோகங்கள் பற்றிய நாலேஜ் அதாவது அறிவும் கிடையாது, மண்பாண்டங்கள் செய்த செய்வதற்கான அந்த அறிவும் கிடையாது. A Paleolithic peoples hunted wild animal and gathered naturally available fruit, roots, nuts and leaves. They did not have knowledge of iron and pottery making, which developed much later in history. பிற்காலத்தில் தான் அது கண்டறியப்பட்டது. கீழ் பழங்கற்காலத்தில் கைக்கோடாரிகள் பிளக்கும் கருவிகள் தான் முக்கியமான கருவி. கேள்விகள் கேட்பாங்க. கீழ் பழங்கற்காலத்தில் எந்த கருவிகள் மிகவும் முக்கியமான க கருவி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா கைக்கோடாரிகள். அதுதான் வந்து அந்த எலும்புகளை உடைப்பதற்கும் அந்த அனிமல்ஸ் அதாவது விலங்குகளை வேட்டையாடுவதற்கும் முக்கியமான ஒரு கருவியாக பயன்படுது. அதுதான் சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க? Important tools type of lower Paleolithic period. இந்த கருவிகள் மரத்தாலும் எலும்பாலும் கைப்பிடியில் சொருகி வெட்டுவதற்கும் குத்துவதற்கும் தோண்டுவதற்கும் பயன்படுத்தியிருக்காங்க. These tool fitted in wooded bone handle were used for cutting, pitching and digging. The peoples of the time used hammer stone and sparites. ஆக்சுவலாக இந்த சுத்தியல் கோடாரிகள் கோல கற்களை கூட பயன்படுத்தியிருக்காங்க. அதற்காக வார்சைட், அதாவது வார்சைட் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்கே இந்த விஷயம் மட்டும்தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இவங்களுக்கு பானைகள் செய்ய தெரியாது, உலோகங்கள் தெரியாது. ஆனால் ஒரு குறிப்பிட்ட கல் மூலமாக அந்த கல்லில் செய்யப்படக்கூடிய அந்த கற்கோடாரிகள் மிகவும் எப்படி சொல்லுவாங்க, நல்ல வலிமையா இருந்ததை அறிந்த அந்த கால மக்கள் அந்த வகையான கற்களையே பயன்படுத்தி கைக்கோடாரிகளை செய்ய ஆரம்பிச்சனர். அப்படி ஆரம்பிச்ச போது அந்த வகையான அந்த கூழாங்கற்கள் பெயர், அந்த கற்களுடைய பெயர் வார்சைட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. கேள்வி எதுக்கு இங்கிலீஷ்லேயும் தமிழ்லையும் கொடுத்துருங்க, நிறைய பேர் கே கேட்டீங்க, அதுக்காக கொடுத்துருக்கேன். கூழாங்கல்லை தேர்ந்தெடுத்திருக்கு. இந்த quartz pebbles cobbles is chosen as a raw material. Quartz pebbles அப்படின்னா அந்த வார்சைட் அப்படிங்கிற வார்த்தைக்கு இன்னொரு வார்த்தை குவார்ட்ஸ். குவார்ட்ஸை தான் வார்சைட்னு சொல்கிறாங்க. அந்த குவார்ட்ஸ் அப்படிங்கிற அந்த வகையான கூழாங்கற்களை அந்த வகையான மனிதர்கள் பயன்படுத்தியிருக்காங்க. அடுத்தது, இது இந்த கருவிகள் எங்கே நம்மளுடைய தமிழ்நாட்டில் கிடைச்சது? ஆற்றங்கரைகள் அதிகமாக கிடைச்சது. அப்போ ஆற்றங்கரை எங்கே இருக்கும் அப்படின்னு தேடும் பொழுது பல்லாவரம், குடியம் குகை, அதிரம்பாக்கம், வடமதுரை, எருமவெட்டிப்பாளையம், பரிக்குளம் போன்ற இடங்களில் கிடைச்சிருக்கு. The occur Pallavaram, Kudiyan cave, Adirampakkam, Vadamadurai, Erumavettipalayam and Parikulam. Maybe Erumavettipalayam அப்படிங்கிறது கூட பேர் கேட்டிருக்கலாம். எருமைகளை வெட்டும் ஒரு இடமாக இருந்திருக்கலாம் அந்த இடத்த. அந்த இடத்துல தான் எருமை எருமைகள் நிறைய வளர்ந்து, அதாவது அந்த பாஸ் பண்ணி போகிறது நிறைய இருந்திருக்கலாம். ஸோ எருமைகள் அங்கே போனால் நிறைய கிடைக்கும், நம்ம வெட்டி எடுத்துகிட்டு வந்துடலாம் அப்படிங்கிறதுக்கு எருமை வெட்டிப்பாளையம் அப்படிங்கிற பெயர் கூட வந்திருக்கலாம். ஸோ இந்த மாதிரியான ஒரு இந்த குவாட்ஸ் அந்த குவாட்ஸ் சம்மந்தப்பட்ட அந்த வகையான கூழாங்கற்களால் செய்யப்பட்ட கைக்கோடாரிகள், டூல்ஸ், அதாவது கருவிகள் வந்து அதிகமாக கிடைக்கக்கூடிய இடங்கள் இங்கே தான். சரிங்களா? அடுத்தது நம்ம அடுத்த ஸ்லைடுக்கு போவோம். கீழ் பழங்கற்கால கருவிகள் வட ஆற்காடு, தர்மபுரி பகுதிகளில் கிடைத்துள்ளது. அடுத்தது ஆக்சுவலாக வந்து சென்னை சுற்றி இருக்கிற இடம் தான் நம்ம இது வரைக்கும் பார்த்தோம். இந்த சைட் பார்த்தீங்கன்னா வட ஆற்காடு, தர்மபுரி. இன்றைய அதாவது பண்டைய தகடூர் தான் இன்றைய தர்மபுரின்னு சொல்லுவோம். தகடூர் அதியமான் வாழ்ந்த இடம். அதியமான் பற்றிய செய்திகள் எங்கே இருக்கு? அசோகருடைய கல்வெட்டில் இருக்கு, நம்ம படிச்சிருக்கோம். அதியமான் பற்றிய செய்திகள் அசோகருடைய கல்வெட்டும், மௌரிய பேரரசு வந்து நம்மளுடைய நம்முடைய தமிழ்நாட்டு மன்னர்களை வந்து மௌரியர்கள் வந்து திராவிடர் அப்படிங்கிற வார்த்தை, திரமிழ மன்னர்கள் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறாங்கன்னு நம்ம படிச்சிருக்கோம். ஸோ நல்லா ஞாபகம் வச்சுக்கங்க, தர்மபுரி போன்ற தர்மபுரினா அதியமான். சரிங்களா? அவைக்கு நெல்லிக்கனி கொடுத்தது தர்மபுரியில் இருக்க அந்த தகடூரில் இருக்க அதியமான். சரி, இந்த சைடு அதாவது நம்ம சென்னை சைடு பார்த்தீங்கன்னா குவார்ட்ஸ் வகையான கூழாங்கல்ல பயன்படுத்தியிருக்காங்க. பட் இந்த சைடு பார்த்தீங்கன்னா பசல்ட் எனும் எரிமலை பாறைகளை பயன்படுத்தியிருக்காங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கங்க. கேள்விகள். அப்போ இந்தியாவில் தமிழ்நாட்டில் இரண்டு வகையான பீலியோலித்திக் அதாவது கற்கால பழங்கற்கால கருவிகள் கிடைத்து இருக்கு. ஆனால் அந்த கிடைத்த கருவிகள் இரண்டு வகையன், அதாவது சென்னை சுற்றிய இடத்துல இருக்கக்கூடிய அந்த வகையான மனிதர்கள் குவார்ட்ஸ் என்ற ஒரு ஸ்பெஷல் ஸ்டோனை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. அதே வட ஆற்காடு மற்றும் தர்மபுரி போன்ற பகுதிகளில் கிடைத்த அந்த க பழங்கற்கால மனிதர்களுடைய அந்த வெட்டு கருவிகள் பார்த்தீங்கன்னா எந்த பாறைகள் அதாவது கற்களால் ஆக்கப்பட்டிருக்கு அப்படின்னா பசல்ட் எனும் எரிமலை பாறைகளால் பயன்படுத்தியிருக்காங்க அப்படிங்க நமக்கு சான்றுகள் தெளிவாக தெரியுது. இந்த வகையான அந்த சான்றுகள் எங்கெல்லாம் கிடைக்கல? இலங்கையில் கிடைக்கல, தென்பகுதியிலையும் கிடைக்கல, தமிழ்நாட்டோட தென்பகுதியிலையும் கிடைக்கல. இரண்டே இடம், வடார்காடு, தர்மபுரி மற்றும் சென்னை சுற்றியில் அதிரம்பாக்கம், குடியம் கேவ், எருமவெட்டிப்பாளையம், பல்லாவரம் போன்ற இடங்களில் மட்டுமே என்ன கிடைத்துள்ளது? கீழ் பழங்கால கற்கால கருவிகள் கிடைத்துள்ளன. The lower Paleolithic tools are found in North Arcot and Dharmapuri district. The peoples belongs to the period used a basalt, basalt அல்லது basalt rock for manufacturing artifact. However, the southern part of Tamil Nadu and Sri Lanka do not have any evidence for the lower Paleolithic culture. கீழ் பழங்கற்கால கருவிகள் எங்க இரண்டு இடத்துல, இலங்கையிலும் கிடையாது, தமிழ்நாட்டின் தென்பகுதியிலும் கிடையாது. இந்த பசல்ட் ராக் அண்ட் இக்னீஷியஸ் ராக் அப்படின்னா என்ன? பசல்ட் பாறைகள் என்றால் என்ன? இந்த எரிமலை பாறைகள் அல்லது தீப்பாறைகள் அப்படின்னு இதை பற்றிய சொல்லுவோம். இது எங்க இருக்கும் அப்படின்னா தால் எது எரிமலைகள் வெடிக்கும் பொழுது அதில் வெளிவரும் மாக்மா மற்றும் லாவா லாவா இருக்கு இல்லைங்களா, அதனால் உருவாகக்கூடிய பாறைகள் தான் என்ன சொல்லுவாங்கன்னா இந்த எரிமலை பாறைகள். இந்த எரிமலை பாறைகள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட two to one point five millions ago இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? The cultural phase continue other part of up to six thousand sixteen thousand years ago. அது அதிரம்பாக்கத்தில் கீழ் பழங்கற்கால பயன்பாடு சுமார் இரண்டு முதல் ஒன் பாயிண்ட் ஃபைவ் மில்லியன் ஆண்டுகளுக்கு முந்தையது என கணக்கிடப்பட்டுள்ளது. இதை பற்றி முன்னாடியே பார்த்துட்டோம் அதிரம்பாக்கம் பற்றிய செய்தி. ஸோ ஆனால் இந்த காலகட்டம் இந்தியாவில் மற்ற பகுதிகளில் இருந்திருக்கு. அதுக்கு முன்னாடியே என்ன ஆயிடுச்சு உங்களுக்கு? அதிரம்பாக்கத்தில் பழமையான அந்த அந்த கருவிகள் கிடைத்துள்ளது. ஓகே நண்பர்களே, அடுத்த வீடியோவில் அடுத்த டாப்பிக்கோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.